எல்லோருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா கழிவு நீக்க முத்ராஸ். இந்த முத்ராஸ் எப்படி பண்ணணும்னா, உங்களுடைய 4 விரல்களையும் நீட்டிக்கிட்டு உங்களோட கட்டை விரலை வந்து மோதிர விரலுக்கு அடியில் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணணும். இப்படி பண்ணுறதுக்கு பேர் தான் கழிவு நீக்க முத்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முத்ராஸ் பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட உடல் எடை குறைய ஆரம்பிச்சிரும். அடுத்தது உங்கள் உடம்புல இருந்து ஒரு கெட்ட கழிவுகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா வெளியேற ஆரம்பிச்சிரும். உங்களோட ஹேர் வந்து நல்லாவே க்ரோத் ஆகும். உங்களோட பீரியட்ஸ் ப்ராப்ளம் வந்து சரியாயிடும். உங்களோட ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்னிங் ஆகிறத நீங்கள் வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கழிவு நீக்க முத்ராஸ் பண்ணும்போது எதன் வழியாக வந்து நம்ம கழிவுகள் வெளியேறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூரின் வழியாக வெளியேறும், லூஸ் மோஷன் போகும், வியர்வை வழியாகவும் வெளியேறுங்க. இது பயப்பட தேவையில்ல. நீங்கள் வந்து இந்த கழிவு நீக்க முத்ராஸை வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் பண்ணக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள் பண்ணக்கூடாது. காலைல எழுந்த உடனே வெறும் வயிற்றில் தான் பண்ணணும். 5 to 10 நிமிடம் மட்டுமே பண்ணணும். இந்த கழிவு நீக்க முத்ராஸ் பண்ணின உடனே நிறைய தண்ணி குடிக்கணுங்க. அடுத்தது இந்த கழிவு நீக்க முத்ராஸை ஒரு 10 டேஸ் பண்ணிங்கனாவே உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். 10 டேஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பண்ணுங்க. அதிகமாக மாத்திரை எடுத்துக்கிறீங்க அப்படின்னா டாக்டர் கன்சல்ட்டோட பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.